Mythri movie makers Naveen Yerneni, Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் 10 முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
அந்த பர்டிகுலர் நபர் இல்லைன்னா நான் வாழவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்சசிவான லவ்.
நீங்க சொல்றதை பார்த்தா இந்த வல்லவன்ல ரீமாசன் கனவுல கூட நான் தான் வரணும்.
அந்த கனவுல கூட நான் தான் வரணும்.
விஷால் சாரோட படத்துல கூட ஸ்ரேயா ரெட்டி சொல்லுவாங்களே, கட்டுமாமா தாலியை கட்டுமாமா, அந்த மாதிரி மைனால சொல்லுவாங்களே மேம்.
ஸ்ரேயா ரெட்டி தாலியை கட்டுமாமா அப்படின்னு.
எப்ப வரீங்க?
ஆனா பாத்தீங்கன்னா இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமார் அவங்க அது வந்து பிரேயர் சாங் இது பண்ணுவாரு. துரத்தி துரத்தி விருப்பமில்லாத பொண்ணை வந்து காதலிக்க வைப்பாரு. நிச்சயமாயிடுச்சுன்னு தெரிஞ்ச பொண்ணை கூட வந்து அவங்க அக்காவை போய் பார்க்க வச்சோம்னா அவ லவ் பண்ணுவான்னு சொல்லி ஒரு மேனிப்புலேட்டிவாக பிளான் பண்ணி பண்ணி அவங்க அடைவாங்க, ஆண்கள் அடைவாங்க. எங்க ஃபேன் ஓடலை அப்படின்னு சொல்லி மனைவி சொல்றாங்க. ஸோ கணவன் சொல்றாங்க, ஓகே நான் போய் வந்து ஆள் அனுப்புறேன் சரி பண்றதுக்குன்னு சொல்றாங்க. This is அவரை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்யூஷன் கொடுத்துட்டாங்க. மனைவியை பொறுத்த வரைக்கும் ஃபேன் ஓடலையா, ஏன் ஓடலாமா, என்னாச்சுமா, ஸோ நைட்டு தூங்குனியா, நீ கஷ்டப்பட்டிருப்பியே.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் ராம்குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய நிறைய உளவியல் ரீதியான மன ரீதியான பிரச்சனைகள் சார்ந்து ஒவ்வொரு முறையுமே நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு முக்கியமான தலைப்போட நம்மளுடைய ஜெயஸ்ரீ கண்ணன் மேம் தான் welcome பண்ண போறோம். மேம் வணக்கம்,
வணக்கம் ராம், nakkheeran நேயர்களுக்கு வணக்கம்.
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன் ராம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம்.
ஓகே.
உளவியல் ஆலோசகரா நிறைய பேரை நீங்க சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க. அப்பப்போ சமுதாயத்துல நம்மளுடைய சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளையுமே நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அப்படி நான் சமீபத்துல பார்த்தீங்க அப்படின்னா என்னன்னா, இப்போ இந்த மனைவி தாய் நம்மளுடைய சமூக கட்டுப்பாட்டுல ரொம்ப மதிப்பிற்குரிய ரெண்டு விஷயங்கள் அப்படின்னா ஒன்று சொல்லலாம் அப்படின்னா அது மனைவி தாய் தான். சமீபத்துல கேட்டிருக்கக்கூடிய நியூஸ் எல்லாம் ரொம்ப மனசவே பதற வைக்குது. அதாவது கள்ளக்காதலனுக்காக குழந்தைகளை கொன்ற தாய், கள்ளக்காதனுக்காக தன் கணவனை கொன்ற மனைவி அப்படின்னு ரெண்டு செய்திகளை நான் வாசித்தேன். அது கேட்கும்போது எனக்கு மென்டலி நான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆனேன். அது எதனால? ஒருவேளை இந்த சமுதாயத்தினுடைய மாற்றமா, இல்லை ஒரு இண்டிவிஜுவாலிட்டியினுடைய மன ரீதியான பிரச்சனையா என்ன அப்படிங்கிறத மேம்கிட்டே கேட்டுக்கலாம் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுறேன். ஸோ இதுலேருந்து ஆரம்பிங்க மேம். பெண்கள் அப்படின்னாலே பாசத்துக்குரியவங்க, நேசத்துக்குரியவங்க, எப்பவுமே குழந்தைகள் மேலேயும் தன்னுடைய குடும்பத்தின் மேலேயுமே அதீத பற்று வச்சிருக்கவங்க. அவங்க எப்படி மேம் இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போறாங்க? என்ன காரணம்?
ரொம்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறையில் அவசியமான ஒரு பொருளை எடுத்துட்டு வந்திருக்கீங்க ராம். ஆக்சுவலி பெண்கள் அப்படின்னு சொல்றது பண்டைய காலத்திலிருந்து தாய்மை புனிதம் அப்படின்னு சொல்லி அதை ஒரு குளோரிஃபையிங்காக ஒரு தெய்வீகமாக வச்சிருக்காங்க. அது உண்மைதான். ஏன்னா இயற்கையிலே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை அழுகுதுன்னா அது எதுக்காக அழுகுது?
அது தவறும் இல்லையில மேம், அந்த குளோரிஃபிகேஷன் வந்து தவறும் கிடையாது.
நிச்சயமா அது தவறு கிடையாது. ஒரு தாய்க்கு வந்து இயற்கையிலே தெரியும் அந்த குழந்தை எதுக்கு அழுதுன்னு தெரியும். அப்பாவுக்கு தெரியாது, சுற்றி இருக்கவங்களுக்கு தெரியாது.
ஆமா,
அப்படியே அந்த குழந்தை பசிக்கும் போது தானா வந்து பால் சுரக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு வந்து பெண்களுக்கு அந்த தாய்மை உணர்வு இயற்கையிலே இருக்கு. ஆனா காலச்சூழல் மாறிடுச்சு பார்த்தீங்கன்னா, பெண்களும் வெளியே வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு வேலைக்கு போறாங்க. சமத்துவம் பற்றி நம்ம நிறைய பேசுறோம், நிறைய விஷயங்கள் நடக்குது. இதெல்லாம் நடந்த பிறகு உடலிலும் மனதிலும் பெண்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் சேஞ்சஸும் வந்து ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது எல்லாத்தையும் தாண்டி தனிப்பட்ட வகையில அந்த நபர், அதாவது நீங்க சொல்லக்கூடிய அந்த பெண், இப்படி வந்து காதலுக்காகவோ இல்லை கள்ளக்காதலுக்காகவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பண தேவை போன்ற காரணங்களுக்காகவோ மிகவும் கொடிய ஒரு செயலை, கொலை போன்ற ஒரு செயலை ஒரு பெண் செய்கிறா அப்படின்னு சொல்லும்போது அதில் காதல் இன்வால்வ் ஆயிருக்கும்போது நம்ம ஏன் அப்படின்னு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஒன்று வந்து இன்செக்யூரிட்டி, அவங்களுக்கு வந்து பாதுகாப்பற்ற தன்மையாக இருக்கும், ரொம்ப பொசசிவ்னஸாக இருப்பாங்க அவங்க, அந்த மாதிரி ஒரு கேரக்டராகவும் இருப்பாங்க. இன்னொன்று கட்டுப்படுத்தி இதை அடையலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு உறுதியாக இருக்கும். இதை தாண்டி அவங்களுக்கு வந்து எனக்கு வேற எதுவுமே வேலை இல்லை, டிபெண்டன்சி, அந்த பர்டிகுலர் நபர் இல்லைன்னா நான் வாழவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்சசிவான லவ். ஸோ அப்சசிவ் அப்படின்னு சொன்னால் நமக்கு தெரியும், அதை தாண்டி வேற சிந்தனையே இருக்காது.
நீங்க சொல்றதை பார்த்தா இந்த வல்லவன்ல ரீமாசென் கனவுல கூட நான் தான் வரணும்.
கனவுல கூட நான் தான் வரணும் கண்டிப்பா.
அதே மாதிரி அந்த இந்த படம் விஷால் சாரோட படத்துல கூட ஸ்ரேயா ரெட்டி சொல்லுவாங்கல்ல, கட்டுமாமா தாலியை கட்டுமாமா, அந்த மாதிரி மைனால சொல்லுவாங்கல்ல மேம்,
ஆமா, ஸ்ரேயா ரெட்டி தாலியை கட்டுமாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி 24 மணி நேரம் அந்த போலீஸ் அதிகாரியை வந்து நமக்கு தலை தீபாவளி எங்க இருக்கீங்க, வந்துருங்க வந்துருங்க, அவர் அங்க அவ்வளோ பெரிய சிக்கல்ல மாட்டியிருப்பாரு, பிரச்சனையில இருப்பாரு.
எங்க இருக்கீங்க?
ஸோ இந்த மாதிரி தனக்கு வேற எந்த சிந்தனையும் இல்லாம அப்சசிவா 24 மணி நேரமும் வந்து அந்த ஒரு நபருடைய இணக்கம் நமக்கு வேணும், அது இல்லைன்னா வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்ல இருப்பாங்க. So this is called obsessive love. So இந்த லவ் இருக்கக்கூடியவங்க மேக்ஸிமம் அடுத்தவர்களுடைய மனம் எப்படி இருக்கு, அவங்களுடைய சூழல் என்ன, அவங்களுடைய குணம் என்ன, ஸோ வேவ் லெங்த் கூட மாறுபடலாம் இருவருக்கும். ஸோ ஒருவருக்கு முக்கியமாக இருக்கிறது இன்னொருவருக்கு முக்கியமாக இல்லாமல் இருக்கலாம். ஸோ வேலண்டைன்ஸ் டேக்கு விஷ் பண்ணல அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க, ஆனால் அவர் அன்பு செலுத்துவாரா இருக்கும். இந்த ஒரு மாறுபாடு கூட காரணமாக இருக்கலாம். அதை தாண்டி இன்னொரு லவ் அப்படின்னு சொல்லி இருக்கு, இது கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, லிமரன்ஸ் லவ் அப்படின்னு சொல்லி.
லிமரன்ஸ் லவ்.
ஆமா, லிமரன்ஸ் லவ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல இருக்கிறது தான்.
ஆனா
நம்ம சைக்கலாஜிக்கலா வந்து வேற வேற டேர்ம் சொல்லி நம்ம அதை யூஸ் பண்றோம்.
அதுக்கு ஒரு டேர்ம்ஸ் இருக்கு. ஓகே
This is called intimacy addiction.
Okay.
So ஒருத்தங்க கூட இப்போ நம்ம வந்து இருக்கோம், அதுக்கான நேரம் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
காதலுக்கு நேரம், படிப்புக்கு நேரம், வேலைக்கு நேரம், நீ குளிக்கிறதுக்கு நேரம், நம்ம சாப்பிட்றதுக்கு நேரம், சொசைட்டி கூட நம்ம கலந்து பழகக்கூடிய நேரம், இப்படியெல்லாம் பிரிக்காம எல்லா நேரமும் வந்து இன்டிமசிக்கான நேரம்,
ஆ ஆ ம். ஊடல்னு சொல்லலாம் இல்ல மேம்?
நெருக்கத்திற்கான நேரம்.
நெருக்கத்திற்கான. ஆ
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஹனிமூன் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபேஸ் விட்டு வெளியே வந்து ப்ராக்டிக்கல் லைஃப்க்கு வரணும்.
ஓகே. ஆ ஆ ஆ
அது வராம ஸோ அதே நீடிக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க.
ஓ!
ஸோ this is called வந்து லிமரன்ஸ் லவ் அப்படிங்கிற மாதிரி. ஸோ 24 எப்போவுமே இன்டிமேட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து இந்த மாதிரி கால் பண்ணுறது, அவங்கள வந்து தொல்லை பண்ணுறது, எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கறது. அப்படி அவங்க ஒத்துழைக்கலை, அந்த இன்டிமேசியை அவங்க தேவைப்படும் போது கேட்கும்போது கொடுக்கல அப்படின்னா எந்த எக்ஸ்டெண்டுக்கும் போகக்கூடிய அளவுக்கு அவங்க எந்த அளவுக்கு இன்டிமேசியாக வல்னரபிளாக அப்படியே ஒரு கைண்டாக எனக்கு என்ன லவ் பண்ண மாட்டேன்னு கெஞ்சுறாங்களோ அதே அளவுக்கு அவங்க தீவிரமான ஒரு மன ஓட்டத்தை கொண்டு அவங்க அதுக்காக என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க. இதை தாண்டி இன்னொரு ரீசன் கூட இருக்குது, இன்னொரு டைப் ஆஃப் லவ் கூட இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்ஸ்லேவ் லவ் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். என்ஸ்லேவ்.
ஆமாம், ஸோ பேரே பயங்கரமாக இருக்குது.
அப்பா பேரே ஒரு மாதிரி இருக்கு.
என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் we said இதெல்லாமே வந்து டேர்ம்ஸில் நம்ம வேற வேறையாக சொல்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம சிலுக்கு மூன்றாம் பிறையில பண்ணது தான்.
ஓ! Okay, okay. அந்த பேண்டேட் ஒட்டிட்டு இது பண்ணுவாங்கல்ல.
ஆமாம், அவங்க ஆக்சுவலாக கமல்ஹாசன் கேரக்டரை ஒன் சைடடாக லவ் பண்ணுவாங்க.
ஆ. ஆ, ஆ.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு எல்டரான பர்சனை வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு அவங்களுடைய sexual need and emotional need, physical need எதுவுமே வந்து பூர்த்தி ஆயிருக்காது.
ம். ஃபுல்ஃபில் ஆயிருக்காது.
ஸோ அவங்க வந்து ஒரு சாமான ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு நீட்டான பையனை பார்க்கும் பொழுது காதல் கொள்கிறாங்க. அது இயல்பு தான். ஆனால் அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லும்போது விடணும் இல்லையா? ஆனால் இவங்க அந்த அளவுக்கு பாதிப்பு அடைஞ்சிருக்கிறதுனால, அவங்களுக்கு நீடு இருக்கிறதுனால, அவங்க இந்த என்ஸ்லேவ் அப்படிங்கிற லவ்ல இருக்கிறதுனால என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன பண்ணாலும் நான் எவ்வளோ அப்ரோச் பண்ணாலும் அவர் வந்து என்னை லவ் பண்ண மாட்டேங்கிறாரு, ஸோ என்ன பண்ணலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேண்டேஜ் ஒட்டிட்டு பாருங்க எனக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லும்போது, அப்போ மனிதாபிமானம் கருணை அடிப்படை எல்லாருமே என்னன்னு பார்ப்பாங்க, கைண்டா இருப்பாங்க. ஸோ அப்படியாவது ஒரு இன்டிமசியை உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க.
தனக்கான சாதகமான வாய்ப்புகள அவங்களே உருவாக்குறது.
ஒரு மேனிப்புலேட்டிவாக பண்ணுவாங்க, பொய்யா அந்த மாதிரி பண்ணுவாங்க.
மேனிபுலேட்டிவ். ஆ.
ஸோ இதே பார்த்தீங்கன்னா சேம் இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம். நேயர்களுக்கு புரியறதுக்காக நம்ம இந்த சினிமா உதாரணங்களை எல்லாம் எடுத்து சொல்கிறோம். ஏன்னா டெக்னிக்கல் டேர்ம்ஸை நம்ம அப்படியே டெக்னிக்கலாக பார்த்தோம்னா புரியாது கண்டிப்பாக.
நிச்சயமா. கண்டிப்பா.
அதே கமல்ஹாசன் பார்த்தீங்கன்னா சிங்காரவேலன் படத்துல, ஆமா, அவங்க ஒரு இடத்துல தான் ஒட்டினாங்க.
ஃபுல் பேண்டேட் ஒட்டிட்டு குஷ்புவ இது பண்றக்கா? ஆ.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக ஒட்டிட்டு தலை கூட தெரியாது, கண்ணு கூட தெரியாது, அந்த மாதிரி ஃபுல்லாக பேண்டேஜ் மாட்டிட்டு குஷ்பு அவர்களுடைய காதலை அடையறதுக்காக போராடுவாங்க.
<laughs>
So these kind of love, அதாவது ஒரு பொய்யான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திட்டு, இது நம்மளுடைய திரைப்படங்கள்ல நிறைய பண்றாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆக்சிடென்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது, பொய் சொல்லிட்டு அது காதல், இதை வந்து நார்மலைஸ் பண்றாங்க.
ம், ம். ஆமா மேம். எனக்கு அடிபட்டுருச்சு. கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வரணும். ஆ, ah.
Actually this is not actually normal, this is a disorder தான் நம்ம சொல்லணும்.
ஓகே. அதாவது ஒருத்தருக்கு விருப்பம் இல்லைங்கிற பட்சத்துல, அத நம்ம மதிச்சு அதிலிருந்து அவேவாயி மனரீதியா நம்ம நம்மள தயார்படுத்திக்கணும்.
ஆமா, பயணப்படணும்.
அடுத்த விஷயம் என்னங்கிறத நோக்கி பயணப்படுறதுக்கு.
அது பண்ணாம இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஊடகங்கள்லயும் திரைப்படங்கள்லயும் வந்து நார்மலைஸ் பண்ணப்படும் பொழுது தொடர்ந்து மனிதர்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி இந்த மாதிரி விஷயம் பண்றது தப்பு இல்லை அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு கூட வராங்க.
இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படுது.
இதை தாண்டி இதுல இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ கூட இருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் வந்து தனக்கு கிடைக்காத காதலை வந்து துரத்தி துரத்தி அடையும் பொழுது அது வந்து வில்லத்தனமாக, தவறாக, வில்லியாக காட்டப்படுகிறது. அப்படியே வந்து திரும்பி பார்த்தீங்கன்னா இந்த படையப்பா படத்துல பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணன் பண்ணியிருப்பாங்க.
ரம்யா கிருஷ்ணன்.
ஸோ அது வந்து என்ன ஒரு விருப்பமில்லாத ஆணை வந்து கட்டாயப்படுத்துறது, ஸோ திமிரு, இந்த மாதிரி எல்லா படத்துலையும் சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரன்ல அது வந்து ப்ரேயர் சாங் இது பண்ணுவார், துரத்தி துரத்தி விருப்பமில்லாத பொண்ணை வந்து காதலிக்க வைப்பார்.
ஆமா.
நிச்சயமாயிடுச்சுன்னு தெரிஞ்ச பொண்ணை கூட வந்து அவங்க அக்காவை போய் பார்க்க வச்சோம்னா அவள் லவ் பண்ணுவான்னு சொல்லி ஒரு மேனிப்புலேட்டிவாக பிளான் பண்ணி பண்ணி அவங்க அடைவாங்க, ஆண்கள் அடைவாங்க. இன்னொரு படத்துல பார்த்தீங்கன்னா சேது படம்னு நினைக்கிறேன், கல்லை தூக்கி போட்டுட்டு பிடிச்சிருக்கா இல்லையா சொல்லு, பிடிச்சிருக்கா இல்லையா, நான் இப்போ உங்க தலையில தூக்கி கல்லை போடுறேன் ராம், எனக்கு இந்த இன்டர்வியூ வந்து 20 மினிட்ஸ் கொடுப்பீங்களா, எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்களான்னு கேட்டால் நீங்கள் ஆமாம் தான் சொல்லுவீங்க.
ஒரு பயமுறுத்துற மாதிரி
ஸோ அவங்களுக்கு சான்சஸே கொடுக்காம, இன்னொருத்தருக்கு சாய்ஸே கொடுக்காம நம்ம என்ன முடிவு பண்ணுறோமோ அதை வந்து அவங்கள அடைய வைக்கிறது. ஸோ இந்த பிஹேவியர் வந்து ஆண் பண்ணும்போது ஊடகங்களில், திரைப்படங்களில் அது வந்து ஒரு ஹீரோயிசமாக காட்டப்படுகிறது.
நார்மலைஸ் பண்ணப்படுது,
சரிதான், அது வந்து ஒரு ஆண் அப்படிங்கிற ஒரு கம்பீரத்தை காட்டுவதாகவும், ஒரு அந்த ஒரு ஆல்ஃபா மேல் அப்படிங்கிற ஒரு கேரக்டராக அது வந்து அது கம்பீரமாக காட்டப்படுகிறது.
அந்த ஆட்டிடியூடோட
பார்க்கக்கூடியவர்கள் வந்து அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாங்க. ஆனால் பெண் வந்து இப்படி செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு கட்டமைப்பு இருக்கிறதுனால, நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி தாய்மை புனிதம் அப்படின்லாம் சொல்கிறதுனால இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
நிச்சயமா
அப்போ அவங்க இந்த மாதிரி கண்ட்ரோலிங் பிஹேவியர் எடுக்கிறாங்க, அடுத்தவர்கள் மேலே ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. அதே தீவிரமாக போய் அவங்கள வந்து கொலை செய்யும் அளவுக்கு இல்லை நெகட்டிவான விஷயங்கள் பண்ணுறதுக்கு தூண்டுது.
அப்போ உளவியல் ரீதியா இவங்களுக்கான தீர்வுகள் எங்க ஆரம்பிக்குது மேம்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து முதல்ல புரிதல் ஏற்படணும். Men are from Mars, women are from Venus அப்படின்னு சொல்லி உலக அளவில் பிரசித்தி பெற்ற ஒரு புத்தகம் உண்டு, ஜான் கிரே அவர்கள் எழுதிய புத்தகம். ஸோ 90s வந்ததுன்னு நினைக்கிறேன், I'm not sure. So இந்த புத்தகம் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உறவுகள் சார்ந்து அதை பார்க்கக்கூடிய அந்த பெர்ஸ்பெக்டிவ் எல்லாமே வந்து மாறுபடுகிறது. சே ஃபார் எக்ஸாம்பிள், எங்க ஃபேன் ஓடலை அப்படின்னு சொல்லி மனைவி சொல்கிறாங்க. ஸோ கணவன் சொல்கிறாங்க, ஓகே நான் போய் வந்து ஆள் அனுப்புகிறேன் சரி பண்ணுறதுக்குன்னு சொல்கிறாங்க. This is அவரை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்யூஷன் கொடுத்துட்டாங்க. மனைவியை பொறுத்த வரைக்கும் ஃபேன் ஓடலையா, ஏன் ஓடலாமா, என்னாச்சுமா, ஸோ நைட்டு தூங்குனியா, நீ கஷ்டப்பட்டிருப்பியே, அதில் ஒரு எமோஷ்னல் கனெக்ஷனை அவங்க எதிர்பார்க்குறாங்க. இந்த மாதிரி expectation, she is not expecting solution. ஏன் அந்த அம்மாக்கிட்டேயே வந்து நம்பர் இருக்கும், பக்கத்து வீட்டில் கேட்டால் கொடுத்துட போகிறாங்க, இன்றைக்கி கூகுளில் சர்ச் பண்ணால் எல்லாமே கிடைக்க போகுது. ஸோ சொல்யூஷன் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி இயற்கையிலே பார்த்தீங்கன்னா ஆண் வந்து ஒரு போர்க்குணம் சார்ந்து இருக்கவன், பெண்ணை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருந்தான். ஸோ நம்ம குகையில் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆண் வந்து உணவு தேடிட்டு வேட்டையாடிட்டு வெளியிலேருந்து வந்தான். பெண் வீட்டிலிருந்து குழந்தைகளை பார்த்துக்கிட்டா, குகையில் உட்காந்துட்டு இருந்தா. ஸோ அவளை பாதுகாக்கணும், ஏன்னா அவள் தான் வந்து அடுத்த தலைமுறையை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியவ.
பெண் இருந்தால் தான் மனித குலம் தழைக்கும். ஸோ என்னுடைய உயிரை விடவும் அவளுடைய உயிர் வந்து ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவளை ப்ரொடெக்ட் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணி வச்சது. ஸோ அதே அதீதம் ஆகும் பொழுது அந்த பெண்ணை வந்து எங்கேயும் நகர விடாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது பெண்கள் வெளியே வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களே பண்ணும்பொழுது ஸோ அந்த பாதிப்புகள் இருக்கும் இல்லையா? ஸோ காலம் காலமாக அந்த ஜெனட்டிக்காக வந்து இந்த பதிவுகள் இருக்கு ஆண்கிட்ட. பெண்ணை வந்து நான் பாதுகாக்க வேண்டும், அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு அவ சொன்னான்னா அதை வந்து நான் உடனடியாக சரி பண்ணி கொடுக்கணும், அதுதான் என்னுடைய ஆண்மை, என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லி பதிவு இருக்கு. ஸோ பெண் வந்து ஒரு எமோஷ்னலாக ஒரு பிரச்சனையை சொல்லும்போது, எங்கள் ஆஃபீஸில் ஒரு பிரச்சனைங்க, ஸோ என்னுடைய சுப்பீரியர் வந்து என்னை ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, ஸோ என்னோட தகுதி குறைந்தவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க, இப்படி ஏதோ ஒரு பிரச்சனையை பெண் வந்து கொண்டு வரும் பொழுது ஆண் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு சொல்யூஷன் கொடுக்க விரும்புகிறான். ஆனால் பெண் வந்து அதில் ஒரு எமோஷ்னல் எக்ஸ்பெக்டேஷன், ஒரு ஆறுதல், இந்த மாதிரி விஷயங்களை தேடுறா. இந்த புரிதலை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லா இருக்கும். இன்னொன்று, இந்த மாதிரி பண்ணக்கூடிய பெண்களோ ஆண்களோ அவங்களுக்கு வந்து சோஷியல் பாண்டிங் வந்து உருவாக்கணும், சமூகத்தோடு இணக்கமாக பழக விடணும். அது ஒன்று. அவங்களுக்குன்னு சில விஷயங்கள் கோல்ஸ் செட் பண்ணணும், வாழ்க்கையில் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு அவங்கள புரிய வைக்கிறதுக்கு ஸோ நிறைய தெரப்பிகள் பண்ணலாம். ஸோ மென்டலைசேஷன் அப்படிங்கிற MBT அப்படிங்கிற தெரப்பி கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து காக்னேட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி கூட கொடுக்கலாம். அவங்களுக்கு சில கோல் செட் பண்ணும்போது அவங்க அதை நோக்கி போவாங்க. ஸோ அப்சசிவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரையே காதலை பிடிச்சி இழுக்கிற காதல், பிடிச்சு பிடிச்சி காதலை கொடுன்னு கெஞ்சுற தன்மை வந்து குறைக்கப்படும். இன்னொன்று வந்து வேவ்லெங்த் சுத்தமாக செட் ஆகலை, ஒத்து வராதவங்க வந்து ரொம்ப காலம் இணைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது வந்து சரிப்படாது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நட்பு ரீதியாக பிரியறது கூட ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோ இல்லை லவ்வர்ஸோ whatever it is, relationship அப்படின்னு சொல்லும்போது குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இது ரொம்ப முக்கியம்.
ஆரோக்கியமான ஒரு நேரம் கலந்துரையாடலா இருக்கலாம்.
ஆமாம், அப்போ தான் வந்து புரிதல் ஏற்படும். அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது மியூச்சுவலாக ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து அதை நோக்கி அவங்க நகர முடியும். ஸோ இந்த மாதிரி இவங்களை சோஷியலைஸ் பண்ணுறது, அவங்களுக்கு ஒரு கோல் செட்டிங் கொடுக்கறது, இல்லைன்னா வந்து வேவ்லெங்த் செட்டிங் வந்து பற்றி நம்ம சைக்கலாஜிக்கலாக வந்து டிஸ்கஸ் பண்ணுறது, உட்காந்து குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த விஷயங்கள் பண்ணோம்னாலே ஒரு புரிதல் ஏற்படும்.
நிச்சயமா
ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு முதல்ல காரணம் தெரிஞ்சிருச்சுன்னா சொல்யூஷன் ரொம்ப ஈஸியாயிரும்.
ஈஸியா இருக்கும்.
காரணம் ரொம்ப முக்கியம். ஆனால் பல பேர் வந்து இன்னைக்கு காரணத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. So talking is important,
ஆரோக்கியமான ஒரு நேரத்தை கணவன் மனைவியாக உட்காந்து பேசும்போது நிறைய பிரச்சனைகள் தீர்க்கப்படுது. அதே மாதிரி ஒரு உறவு மேலே நமக்கு இருக்க நாற்றம் இல்லை நமக்கு இருக்கிற காதல் அதே மாதிரி அவங்களுக்கும் இருக்கும் பட்சத்தில் அது ஓகே இல்லைன்னு தெரியும் போது நம்மளுடைய அடுத்த வேலை என்னங்கிறத பார்த்துட்டு போகிறது ஆகச்சிறந்தது. அது <laughs> அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது.
ரொம்பவே சிறந்தது, அதுதான் நல்லது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் தாயும் பிள்ளையுனாலும் வாயும் வயிறும் வேறன்னு சொல்லுவாங்களே, ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட மனிதர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா
அந்த டிபெண்டன்சியை குறைச்சிக்கிட்டாலே போதுமானது.
நல்லதாக இருக்கிறது. ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். சமூகத்தில் நம்மளுடைய பெண்களுக்கு இப்போ கால சூழலுடைய மாற்றத்தினாலையும் நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பிரச்சனைகள்னாலேயோ அவங்க எதிர்கொள்ளக்கூடிய மன ரீதியான பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் எப்படி அப்படிங்கிறத இந்த செஷனில் ரொம்ப ஆரோக்கியமாக டிஸ்கஸ் பண்ணதில் I'm very happy ma'am. இன்னொரு தலைப்போடு உங்களை நான் சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி மேம்.
நன்றி ராம். nakkheeran நேயர்களுக்கு நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.